Thank you தம்பி ஆர்யா, thank you thank you. வாங்க நவீன் டெக்ஸ் மதுரை, நீண்ட நாளுக்கு பின் வந்திருக்கிறீங்க. ஜெயக்குமார் மருமகன், வாங்க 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 வாங்க. நான் அப்படியே Colachel பகுதியை அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றி காட்டிட்டு வந்துட்டு இருக்கிறேன். சிறிது நேரம் ஆச்சு லைவ் போட்டு. நவீன் டெக்ஸ் மதுரை, ஜெயக்குமார் மருமகன், வாங்க. டிரைவர் வண்டி பின்னாடி வருது, இடையில போலாமா?
இடையில வீலுக்கு இடையில போல. என்ன பாய், என்ன சொன்னீங்க? சொன்ன பற்றி ஊம்புன்னு சொல்லியாரு.
ஏ சும்மா இரு, அவங்க என்னட்ட ஏதோ சொல்லியிருப்பாங்க.
அப்புறம் என்ன தெரியலையா?
என் அன்பு சொந்தங்களே, இன்றைய தினத்தில் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ இந்த கடையை பற்றி தான் இருக்கும். இது எங்கள் பகுதியில் திறந்திருக்கிற புதிய ஒரு டீ கடை.
13,000 போட்டது இன்னைக்கு 13,000 போட்டது ரெண்டாவது.
ஆ கடலை தான் தம்பி. நிறைய இடம் என்ன போதும்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுவேன். வாங்க, இங்கே பாருங்க, சுண்டல் கடலை ப்ளஸ்ஸு டீ. பாத்தியாம்மா, இந்த அன்பு அண்ணனோட லைவுக்கு கனடாவில் இருந்து ஒரு தம்பி வந்து பயணிக்கிறாங்க, பார்த்தீங்கல்ல? அப்போ என்னுடைய அன்பு எங்கே போயிருக்குன்னு பார்த்து லைவுக்கு வருவாங்கம்மா. இன்னைக்கு இவங்க கனடா நாட்டிலேருந்து வந்தாங்களா? சில நாள் வேற நாட்டிலேருந்து வருவாங்க. தங்கச்சி, உன்னோட லைவ் எப்போன்னு சொல்லுமா, டைம் சொல்லு.
இங்க வா, இதுல வா, இதுல வா.